MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்மோட மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
காளியம்மாள் அவர்களும் விஜய் கட்சிக்கு போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, போகலையோ?
போகலை, இன்னைக்கு போகல, நாளைக்கு போவோம்.
அப்படியா?
காளியம்மாளில் வந்து இனி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற கண்டிஷனுக்கு நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் வேணாம் அப்படின்றது அவங்களுடைய முடிவாகி போச்சு.
ம்
காளியம்மாளை குறித்த பிரச்சாரம், காளியம்மாள்லாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படின்னு ஈரோடு கிழக்கு வேட்பாளரே பேட்டியிலேயே சொல்லுது. அப்படின்னா காளி காளியம்மாள் வந்து அவுட்டு அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கும். காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் அவருக்கு முகவரி கொடுத்தது. அவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து அந்த அம்மா வேணான்னு சொல்லும்போது திரும்பவும் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த அம்மாவுக்கு சிறந்ததாக எனக்கு தெரியல. அவங்க வெளியில் வந்து அவங்களுடைய ப்ராஸ்பெக்டஸ் என்னன்னு பார்க்கணும், யார் கூட போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். இப்போ எல்லா ரூட்டும் வந்து விஜய்க்கு ஓப்பனாக இருக்குது. இப்போது ஒரு ஆனால் இவர் வந்து ரொம்ப சூஸியாக தான் ஆட்கள் எடுக்கிறார். இது வரைக்கும் எடுத்ததில் ஆதவ் அர்ஜுன், சிடிஆர் நிர்மல்குமார் தான் வந்து ஹையஸ்ட்டு அவர் எடுத்திருக்கிறது வெளியிலேருந்து. ஆனால் நிறைய பேர் போக தயாராக இருக்காங்க, விஜய் பின்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அவர் என்ன சொல்கிறாரு, எங் எனக்காக போஸ்டர் ஓட்டினவன், எனக்காக என் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றினவன், அவங்கெல்லாம் மன்றத்து ஆட்கள், அவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ நான் கட்சி ஆரம்பித்து திடீர்னு வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு ஆட்களை எடுக்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை. ஆனால் இது எப்படி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எப்படி பவுன்சிங் பேட்னு ஒரு அமைப்பு இருக்குது தம்பி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பவுன்சிங் பேடுன்றது முதலாளிகள், தமிழ்நாட்டில் இருக்க டிவிஎஸ் முதலாளி, சிம்சன் முதலாளி எல்லாருமே சேர்ந்து ஆரம்பித்து வச்சுருக்கிற ஒரு அமைப்பு பவுன்சிங் பேட். அதில் மித்துனும் இருக்கார், எடப்பாடியோட புள்ளியும் இருக்கார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் இருக்கார். அதில் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் தமிழகத்தோட அட அடுத்த அரசியல்ன்றதை தீர்மானிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. தமிழகத்தோட அடுத்த அரசியல்ன்றது வந்து திராவிடம் இல்லை அப்படின்றதுல ரொம்ப கிளியராக இருக்காங்க. அதனால தான் விஜய் கூட சீமான் இந்த அளவுக்கு பெரியாரை எதிர்த்து கேவலமாக அர்த்தமே இல்லாமல் அனர்த்தங்களை உளறிக்கிட்டு இருக்கும்போது கூட அவர் வந்து எந்த ரியாக்ஷனுமே பண்ணலை. விஜய் பெரியாருக்கு சப்போர்ட்டாக ஒரு வார்த்தை கூட வரல. பெரியார் என் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து வரல. இப்போது திமுகவுக்கு வந்து ரெண்டு பிரச்சனை வந்துடுச்சு. ஒன்று வந்து விஜய், இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சி. இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்கணும். இதில் என்னன்னா விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே ஒரு மோதல் இருக்குது.
என்ன மோதல்?
சீமானுக்கும் விஜய்க்கும் இடையே ஈகோ கிளாஷ். சீமானுக்கும் விஜய்க்கும், ஏன்னா சீமான் வந்து விஜய் வந்து அவர் கூட கூட்டணி அமைச்சு அவர் வந்து நான் தலைவர் சீமான்னு தூக்கி போயிட்டு சீமானை முதல்வராக்கிறதுக்கு விஜய் உழைப்பார் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்த்தாரு. அதுக்கெலாம் நான் ஆள் இல்லைன்னு விஜய் சொல்லிட்டதுனால விஜயை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். விஜயை எதிர்க்கிறதுனால தான் சீமான் இவ்வளவு கேவலமாக பெரியாரை பேசிய பிறகும் மாநில போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஸ்டேட் கவர்மெண்ட்டு போலீஸும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே கேஸ் வந்து அவர் மேலே புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு. அந்த அறுபது புகார்களுக்கும் எந்த பதிலும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு விஜயை வந்து இவர் டார்கெட் பண்ணி அடிக்கிறார் சீமான். விஜயும் சீமானும் மோதுறது வந்து நல்லது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏடிஎம்கேவோட எதிர்பார்ப்பு என்னன்னா, சீமான் எப்படி வேணால் போயிட்டு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய் வந்து நம்ம அணியில் வரணும். இப்போது அடுத்த மாதம் ராஜ்யசபா தேர்தல் வருது. போன வாட்டி தேமுதிகக்கு ராஜ்யசபா தேர்தல் சீட்டு கொடுப்பேன்னு சொன்ன ஏடிஎம்கே இந்த முறை முடியாதுன்னு. ஸோ இங்கேருந்தே முரண்படுது கூட்டணி. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் பாஜக மாநில தலைவர் வந்து யாருன்றதை டிட்டர்மைன் பண்ணவே இல்லை. ரைட்டா? பாஜக மாநில தலைவர் யாருன்றதை முடிவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணமே அதிமுகவோட கூட்டணி வருமா வராதா, அதிமுக யாரை விரும்புறது, வர சட்டமன்ற தேர்தல் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே புதுசாக ஒரு மாநில செயலாளரை போட்டால் அவரை வந்து கோஆர்டினேட் பண்ணி ஃபுல் டீம் இறக்கி வேலை செய்ய வைக்க முடியுமா, இல்லை அண்ணாமலையே பொது மறுபடியும் தலைவராக்கலாமான்ற ஒரு காத்திருப்பில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. இதில் தான் சீமான் விஷயத்தில் திமுக நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது. ஏன்னா அவர் விஜய் எதிர்க்கிறார், அதனால தான். இல்லாட்டி சீமான் வந்து சவுக்கு சங்கர் மாதிரி ஜெயிலுக்கு உள்ளே போயிட்டு ஒரு நாலஞ்சு கூண்டாஸ் வாங்கியிருப்பார் ஜெயிலுக்குள்ளேயே. அந்த அளவுக்கான நிலவரம் தான் வந்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் திமுக காக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு இவர் வந்து ஒன்று இடைத்தேர்தல் அவர் தான் நிற்கிறார், அவர் வந்து ஸ்கோர் பண்ணிடுவார், இன்னொன்று இவர் விஜய் எதிர்க்கிறாருன்ற ஒரு சென்ஸ். ஸோ இப்போ வந்து தேர்தல் பிரிவு செயலாளர் பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கிட்ட தேர்தல் பிரிவு செயலாளர்னா கூட்டணி பேசுறது அவர் கையில் தானே வரும்.
ஆமாம்.
அப்போ அவர் பேசுவார், எல்லாரோடையும் பேசுவார். விஜய் பேச மாட்டார், அவர் பேசுவார். டெசிஷன் மட்டும்தான் விஜய் எடுப்பார்.
இது நல்லதா விஜய்க்கு?
கண்டிப்பாக கெட்டது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நல்ல நல்ல எலிமெண்ட்டுன்னு யார் சொல்ல முடியுங்க? லாட்ரி வந்து போதையை விட மோசமானதுங்க.
திமுகவை ஜெயிக்க வச்சதுல முக்கிய பங்காற்றியவர் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ வீடியோ எல்லாம் போட்டாங்க.
அதெல்லாம் போடுவாங்க. திமுக திமுகன்ற உதயசூரியன் சின்னத்தையே ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அவங்க மாமனார் தான் வாங்கி கொடுத்தாங்களா? திமுக உதயசூரியன் கட்சின்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலின்ற பேரையும் இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்களா? அதெல்லாம் கிடையாது. திமுக என்ன ஜெயிக்க வைக்கிறது? திமுக அதோட சொந்த வலுவில் தான் ஜெயிக்குது. இன்றைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும். அது பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கும்.
சீமான் கம்மியாக ஒரு செகண்ட் பிளேஸ்க்கு வர்றதுக்கு கம்மியான ஒரு ஓட்டை வாங்குவார், அவ்வளோதான்.
சீமான் கட்சியிலிருந்து இன்னைக்கு ஒரு மாநில நிர்வாகி வெளியேறி இருக்கிறார்.
வெளியேறு.
வெளியேறிட்டு ஒரு முக்கியமான விமர்சனத்தை வைக்கிறார். ஒன்று வந்து சீமான் முழு சங்கியாக மாறிவிட்டார், இன்னொன்று அடிக்கடி குருமூர்த்தியை சந்திச்சு பேசுறாரு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், குருமூர்த்தி வந்து அன்அவாய்டபுள். பலருக்கு குருமூர்த்தின்றது வந்து குருமூர்த்தி தான். அதாவது தமிழகத்தோட ஆர்எஸ்எஸ் முகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி தான். சங்கர மடம் இன்றைக்கும் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா குருமூர்த்தி கண்ட்ரோலில் தான் இருக்குது சங்கர மடம்.
ம் ம்
ஸோ அவர் வந்து இந்த பிராமின் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய தலைமை தாங்கும் கேரக்டரில் துக்ளக் ஷோ இருந்தார்.
ம்
இப்போ வந்து குருமூர்த்தி இருக்கார்.
ம்
குருமூர்த்தியோட டைரக்ஷன் தான் பெரியார் அடிக்கிறது. அவங்களால பெரியார், பிஜேபியால் பெரியாரை அடிக்க முடியாது. அவங்க எவ்வளோ அடித்து பார்த்தாங்க, எச் ராஜா, ஆர்எஸ்எஸ் எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ பேசி பார்த்தாங்க, எதுவும் எடுபடல. இப்போ சீமானை வச்சு கத்த விட்ட உடனே அது வந்து பரவுது. பெரியாருக்கு எதிரான ஒரு ஒப்பீனியன் உருவாக்குறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க.
ம்
அந்த ஒப்பீனியன் உருவாகுதா இல்லையான்றது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா பெரியார் செத்து பல வருஷம் ஆச்சு. பெரியார் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபிகரில் கிடையாது. இந்த ஒப்பீனியனை உருவாக்குனாதான் இந்துத்துவத்தை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்.
ம்
அதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் தான் பெரியார்.
ம்
ஸோ அங்கேருந்து நிறைய பேர் விலகிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு விஷயம் நடந்திருக்கு சீமான் விஷயத்தில். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஈழ உறவுகள் வந்து சீமானை தள்ளிடுச்சு.
ம்
பிரபாகரனோட அண்ணன் பையன், அந்த ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோகிராஃபர்ஸு எல்லாருமே பேட்டிகள் கொடுத்து கொண்டு வந்து நின்றுட்டாங்க. ரைட்டா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாகவே சீமானுக்கு எதிராக தான் இந்த பேட்டிகள் எல்லாத்தையுமே ஒளிபரப்பிச்சு. அதனால தான் மணின்று ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறார் இல்லையா, மீடியா எதுவுமே சரியில்லை, நீங்கள் வந்து திமுகவுக்கு யாராவது எதிர்த்தாங்கன்னா Anchor வந்து எட்டு முறை குறுக்க போவார், திமுகவுக்கு ஆதரவுன்னா அவரை பத்து பத்து நிமிஷம் பேச விடுவாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒப்பீனியன் வந்து சீமானுக்கு எதிராக ஈழத்தமிழர்கள் மத்தியிலையும் கிரியேட் ஆகிடுச்சு. இங்கே பெரியார் மண்ணுன்னும் போது எல்லாருமே அதை எதிர்க்கிறாங்க, இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமியும் பெரியார் விஷயத்தில் எதிர்க்கிறாரு. ஆக எல்லாமே எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இப்பொழுது சீமான் வந்து ஓரம் கட்டப்பட்டு அவர் ஓரமாக நிற்கக்கூடிய சூழல் என்பது உருவாகிருக்கு.
ம்
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி போ போயிருக்க மாட்டார் ஒழுங்காக இந்த விஷயங்கள் நடந்ததுதான். விஜயோட போகிறது வந்து பெரிய அளவுக்கு கூட்டணியை வந்து நிறைய நேரம் விஜயோட கூட்டணி அரசியலில் பேசுனது சீமான் தான்.
ம்
சீமான் தான் போயிருக்கணும். அந்த இடத்துக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி போயிட்டுருக்காரு.
ம் சீமானுக்கு பின்னால உண்மையாவே பாஜக இருக்கா?
ஆமாம், இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்களே, வெளியில் வந்தவர் ஒருத்தர் சொல்கிறாரு குருமூர்த்தி அடிக்கடி சந்திக்கிறாருன்னு.
இல்ல, அப்படி தெரியலையே. அவர் ரொம்ப மோசமா பாஜக சில நேரத்துல தாக்கி பேசுவாரு.
நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் தம்பி, பதில் சொல்லுங்களேன். அதாவது ஒசாமா பின் லாடன் தெரியுமா?
ம்
அல்கொய்தா தெரியுமா?
ம்
இப்போது நீங்கள் த நீங்கள் இந்தியாவில் ஒசாமா பின் லாடன் படம் போட்டு அல்கொய்தா மாதிரி ஒரு இயக்கத்தை நீங்கள் ஆரம்பித்தா உங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் விடுமா?
கைது பண்ணிடுவாங்க.
அமெரிக்கா கவர்மெண்ட் விடுமா?
விடாது.
சீமானோட கொடி என்ன? விடுதலை புலிகள் கொடி. அதானே? விடுதலை புலிகள் தமிழகத்திலே இல்லை, அகில இந்திய அளவில் தடை செய்யப்பட்ட அமைப்பா இல்லையா?
ம்.
எப்படி இவரை விட்றாங்க? எப்படி இவர் அந்த கொடியை போட்டுக்கிட்டு இருக்காரு? அந்த கொடியை போட்டால் தான் ஏமாற்ற முடியும் தமிழ் தேசிய இளைஞர்களை. அப்போது ஏமாற்றப்பட்டோம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு எப்போ தெரியுதுன்னா, இவங்களை எல்லாரையுமே ஊக்குவிச்சு வளர்த்தது யார்? கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் தானே வளர்க்குறாங்க.
ம். ம்.
இவங்களை எதிர்த்து, பெரியாரை எதிர்த்து இவர் பேசும்போது தான் இவங்களுக்கு உரைக்குது, தெரியுது.
ம்.
அப்போ எல்லாரும் வெளியில் வராங்க. இப்போது விடுதலை புலிகள் கொடியை போட்டு விடுதலை புலிகள் இஷ்யூவை வச்சு பிரபாகரனை மேடையில் புகழ்ந்தாதான் சீமானுக்கு வெளிநாட்டிலேருந்து நிதி வரும் ஃபுல்லாக. அந்த நிதி வந்து நல்லவங்க கிட்டேருந்து வருதா? ஒரு சர்ச்சோ ஒரு என்ஜிஓவோ ஃபாரின் ஃபண்டை வந்து இர்ரெகுலராக வாங்கினா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணும்? பேன் பண்ணுமா இல்லையா? என்ஐஏ சோதனை வருமா இல்லையா? இது வரைக்கும் சீமானை வந்து என்ஐஏல போட்டிருக்காங்களா? இல்லை இல்லை. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மாநில அரசு தான் போட்டிருக்கு, வேறு யாரும் இது வரைக்கும் போடல. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஜெயலலிதாவை ஆதரித்தவர் இவர். சசிகலா வீட்டு பக்கத்தில் போய் உட்காந்தவர். சசிகலா கணவர் நடராஜனுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம்.
அவர் தான் இதுக்கெல்லாம் ஊந்து சக்தி. கிரியேட்டர் வந்து நடராஜன் தான். நடராஜன் நடராஜனும் குருமூர்த்தியும் க்ளோஸு,
ம்.
புரியுதுங்களா? நடராஜனும் குருமூர்த்தியும் க்ளோஸு. அந்த லிங்க்கில் தான் வந்து சீமான் வர்றார், இல்லை வேற எந்த லிங்க்கும் இல்லை.
ம். இது சீமானுக்கு இப்போ என்னதான் அஜெண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
சீமானுக்கு அஜெண்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னால் நிறைய ஆண் நண்பர்கள் வந்து ப்ரப்போசல் கொடுப்பாங்க.
ம்.
அதே கல்யாணமாகி மெட்டி போட்டுச்சுன்னா அது யாரும் வரமாட்டாங்க.
ம்.
அது மாதிரி இவர் வந்து நான் போட்டியிட மாட்டேன் போட்டியிட மாட்டேன்னு இரண்டு முகாம்கள்லையும், திமுக முகாம்லையும் அதிமுக முகாம்லையும் பணம் வாங்குவது ஒன்றி தான் இவருடைய ஸ்ட்ராட்டஜி.
ம். ம். சில பேர் விமர்சனத்துக்கு சொல்றாங்களா இல்ல உண்மையாவே சொல்றாங்கன்னு தெரியல, சீமானுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி
சி கூட்டணிலாம் பாஜக சீமான் எடுக்கவே எடுக்காது.
திமுக வீழ்த்தணும்னா ஒருவேளை அதிமுக வரலன்னா
வரலனாலும் சீமான் கிட்ட போகாது,
எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு சார்.
அப்பவும் போகாது.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு வந்து தனியாக பிரியணுன்றது பாஜகவுடைய அஜெண்டா கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்காங்க அவங்க.
ம்.
தமிழ்நாடு வந்து தனியாக பிரியணும், தமிழ் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கணும், அதையெல்லாம் கொள்கையாக வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியோட எப்படி சேருவாங்க அவங்க?
ம்.
அதிமுகவோட சேருவாங்க. திமுகவோட அவங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் தான் சேர்ந்தாங்க.
முதலமைச்சர் கூட சீமான் அவர்களை சாஃப்டா தான் அடிக்கிறாரு. நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன், பேர் சொல்லாம பேசுறாரு, ரொம்ப ஹெவியா. திமுக என்ன ஸ்டாண்ட்ல இருக்கு சீமான்?
அதான் திமுக வந்து சீமானை விட்டுருச்சு, நீ வளரிட்டு போ அப்படின்னு. அவங்களுக்கு மிகப்பெரிய எதிரி விஜய் தான்.
விஜயை ஃபேஸ் பண்ணுறதுல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
விஜய் எதிரியா பார்க்குறாங்க.
ஆமாம், விஜயும் திமுக எதிரியாக தானே பார்க்குறாரு.
ம் இல்லை, விஜய் பார்க்குறாரு, எல்லாரும் பார்ப்பாங்க.
பறந்து
திமுக பெரிய கட்சி இல்லை.
ஆமாம், அவங்களும் பார்ப்பாங்க.
ம்
விஜய் நான் சும்மாவா பார்ப்பாங்க? அவங்க எதிர் எதிர்கட்சியாக தான் பார்ப்பாங்க, எதிரியாக தான் பார்ப்பாங்க.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.